மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் கீழ் 4 பள்ளி மாணவர் விடுதிகளும் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் 2 பள்ளி மாணவியர் விடுதிகளும் செயல்பட்டு வருவதால் இலுப்பூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் கீழ் மாணவியர் விடுதி தொடங்குவதற்கான தேவை எழவில்லை என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் விஜயபாஸ்கர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதி இலுப்பூர் வருவாய் கோட்டத்தினுடைய தலைநகராகும். அங்கு பெண்கள் பள்ளி ஏற்கனவே பிரிக்கப்பட்டு இப்போ பெண்கள் பள்ளி செயல்படுகிறது. 905 மாணவிகள் அங்கே பயின்று வருகிறார்கள். அதனால் அவருடைய நலன் கருதி தான் அந்த பள்ளி வளாகத்திலே இடம் இருக்குது. அந்த பள்ளி வளாகத்திலே புதிய பெண்கள் மாணவியர் விடுதி அமைக்க வேண்டும் என்று அரசு கோரிக்கை விடுத்திருக்கு. சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. மனம் இருந்தால் நிச்சயமாக அரசு அதை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில்தான் 76 பள்ளி கல்லூரி விடுதிகள் செயல்பட்டு வருகிறது. இதிலே 50க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி விடுதிகள் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களாலும் இன்றைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் வழங்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இலுப்பூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 900 மாணவிகள் பயின்று வருகிறார்கள். அதிலே 626 மாணவிகள் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள். அவர்கள் தொலைதூரம் கிராமங்களிலிருந்து வந்து படிக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த பகுதிக்கு நான் அந்த பள்ளிக்கு மிதிவண்டிகள் வழங்குகின்ற விழாவிற்கு சென்ற பொழுது அங்கே இருக்கின்ற பெற்றோர்கள், மாணவர்கள், தலைமை ஆசிரியர் உள்ளிட்டவர்கள் புதிதாக பிற்படுத்தப்பட்டோர் மாணவி விடுதி ஒன்று வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதேபோல மாண்புமிகு தமிழக சட்டத்துறை அமைச்சர் அவர்களும் அந்த பகுதிக்கு மாணவர்களின் நலன் கருதி ஒரு விடுதி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய அனுமதியை பெற்று விரைவில் இந்த ஆண்டு இலுப்பூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிய மாணவர் விடுதி தொடங்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் விஜயபாஸ்கர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சாதகமான பதிலை மாண்புமிகு அமைச்சர் கூறியிருக்கிறார். குறிப்பாக நீங்கள் அதிகமான 78 மாணவ மாணவியர் விடுதி இருப்பதாக மாண்புமிகு அமைச்சர் கூறினார். பொதுவாக அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் நவீன சமையலறை கட்டடத்தோடு கூடிய விடுதியை அறிமுகப்படுத்தணும். சோலார் வசதி, RO water அப்படிலாம் கொடுத்தோம். இன்னைக்கு மாணவியர் விடுதியில் என்ன நிலைமைனா, அந்த இன்சினரேட்டர், நாப்கின் இன்சினரேட்டர் பழுதடைந்திருக்கிறது. இப்போ மிக்சி கிரைண்டர் இல்லாமல் இருக்கிறது. இப்போ ஒரு இட்லிக்கு மாவு வாங்கினா கூட நம்ம வெளியில் போய் வாங்கி கொடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அதனால் மாண்புமிகு அரசுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருவது, பெண்கள் விடுதினா கண்டிப்பாக காம்பவுண்ட் வால் இருக்கணும், ஆர்ஓ வாட்டர் இருக்கணும், மிக்சி கிரைண்டரு இதெல்லாம் இருக்கணும் அப்படின்றத நான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வரேன். குறிப்பாக அந்த கழிவறைகள் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது அட்லீஸ்ட் நம்ம அந்த அங்கே இருக்கக்கூடிய நகராட்சி அல்லது பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இருந்தால் அந்த அவங்களோட நம்ம டைப் பண்ணி விட்டு அந்த கழிவறையை முறையாக பராமரிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த பள்ளி கல்லூரிகளில் விடுதியில் இருக்கின்ற அந்த மாணவ மாணவிகளின் நலனை கருத்தில் கொண்டு கடந்த ஆண்டு மட்டும் 20 கோடி ரூபாயில அந்த விடுதிகள் அனைத்தும் மராமத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மாணவிகள் இருக்கக்கூடிய விடுதிகள் முதல் கட்டமாக கல்லூரி மாணவிகள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கின்ற அந்த விடுதிகளுக்கு சுற்றுச்சுவர் அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மாணவிகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு இன்சினரேட்டர் போன்ற வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஊட்டி, கொடைக்கானல் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா விடுதியில் தங்கியிருக்கின்ற அந்த மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா தரையில் படுக்க முடியாது, கடுமையான குளிர். அதற்காக தேக்கு மரத்திலான அந்த கட்டில்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இன்றைக்கு அந்த மாணவ மாணவிகள் பயன்படுத்தி வருகிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு விரைவில் வர இருக்கின்ற அறிவிப்புகளை மாண்புமிகு உறுப்பினர்கள் கோரிக்கையிலும் வரும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
180 மாண்புமிகு உறுப்பினர்.